Tamil Cinema வின் பிரபல காமெடி நடிகரான Robo Shankar உடல் நலக்குறைவால் அவதியடைந்து தற்போது முழுமையாக மீண்டுள்ள நிலையில் மீண்டும் சில படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷுடன் கலந்து கொண்ட Robo Shankar அங்கு நிகழ்ந்த ஒரு பரீட்சையான சம்பவத்தை பகிர்ந்துள்ளார். அவர் தனது மனைவிக்கு Prank காலாக ஒரு அழைப்பு செய்து தானே போலீசாரிடம் மாட்டியதாக நடித்துள்ளார். அந்த காலில் நடிகை Aiswarya Lakshmi போலீஸ் அதிகாரி போல நடித்து ரோபோ சங்கரின் மனைவியுடன் பேசுகிறார். இதனால் உண்மையாகவே அவரது கணவர் போலீசாரிடம் சிக்கியிருக்கலாம் என்று நினைத்த சங்கரின் மனைவி கடும் அதிர்ச்சியடைந்தார். மேலும் Robo Shankar புல் போதையில் பேசுவது போல நடிக்க உடனே அவரது மனைவி, நீ வாய மூடு சங்கர், நீ என்ன வன்கொடுமை பண்றன்னு சொல்லிட்டா நானே மாட்டி விட்டுருவேன் என ஆத்திரமாக பதிலடி கொடுத்துள்ளார்.